என் அன்பு தங்கமே, உன்னுடைய நீண்ட நாள் வேண்டுதல் ஒன்று பலித்து விட்டது. என் பிள்ளையே, இன்று இந்த வராகி என் வாக்கினை கேட்காமல் சென்று விடாதே. அம்மா உனக்கு ஒரு மனமகிழ்ச்சியான செய்தியோடு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையின் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகையில் கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கும் பொழுதெல்லாம் இந்த வராகி உன்னை தேடி வந்து விடுகின்றேன் என்பது உண்மைதானே? அது இல்லை என்று நீ மறுக்க முடியாது. உன்னுடைய பிரச்சனைகள் தீர்ந்து போகின்றதோ இல்லையோ, உன்னுடைய கஷ்டங்கள் குறைகின்றதோ இல்லையோ, அம்மா எப்பொழுதும் உன்னை தேடி ஓடோடி வருகிறாள் என்பதை மட்டும் நீ மறுக்க கூடாது. என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் நான் என்னென்ன விஷயங்களை எல்லாமோ செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு எத்தனையோ மாற்றங்களையும் திருப்பங்களையும் நான் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றேன். சட்டென்று உனக்கு எல்லாமும் ஒரு முடிவை கொடுக்கவில்லை என்றாலுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றுமே சர்வ நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுது என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உனக்கு வாழ்க்கையின் திருப்பத்தை கொடுக்கும் என்று உன்னால் ஒரு நாளும் எதிர்பார்த்து விட முடியாது. திடீரென்று இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற சந்தோஷங்களை எல்லாம் உன்னால் சட்டென்று உணர்ந்து விட முடியாது. நீ எதிர்பார்க்காத ஒரு நேரத்தில் எதிர்பார்க்காத பல விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். அப்படி நடக்கும் பொழுது என் பிள்ளை மிகுந்த மனமகிழ்ச்சி அடைவாய். நாம் எதிர்பார்த்தது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் நடக்கிறதே என்று சொல்லி என் பிள்ளை நீ மிகுதியான சந்தோஷம் அடைந்து விடுவாய். என் குழந்தையே, திடீரென்று ஒரு மாற்றம் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அந்த மாற்றங்கள் உன்னை சட்டென்று மன மகிழ்ச்சியில் ஆழ்த்திவிடும். அந்த ஒரு மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்க உன் அம்மா எப்பொழுதும் உன்னோடு தான் இருக்கின்றாள் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த நிமிடம் உன் வாழ்க்கையில் என்னென்ன நடக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அது நிச்சயமாக நடந்தே தீரும். நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் உன்னை சுற்றி நடக்கின்ற பொழுது அதையெல்லாம் நினைத்து நினைத்து நீ வேதனைப்படுவதை விட உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் எண்ணி என் பிள்ளை நீ சந்தோஷம்தான் அடைய வேண்டும். வராகியினுடைய அன்பு பிள்ளையாக இருக்கின்ற என் குழந்தை, நீ உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் எண்ணி எண்ணி மனம் வேதனைப்படுவதற்கு பதிலாக அம்மாவின் பிள்ளையான நமக்கு நம் வேண்டுதல் எல்லாம் சர்வ நிச்சயமாக நிறைவேறும் என்கின்ற நம்பிக்கையோடு நீ ஒவ்வொரு விடியலையும் எதிர்கொள்ளும் பொழுது உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்ததை விடவும் அதிகப்படியான சந்தோஷம் உனக்கு கிடைத்தே தீரும்.
இந்த பிரச்சனைகள் எல்லாமுமே உன்னை ஆட்டி படைக்கின்ற பொழுது இதிலிருந்து நம்மால் எப்படி மீண்டு வர முடியும் என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்ற பொழுது உன்னுடைய மனது தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் சிந்திக்காமல் என்ன தேவை, இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன வேண்டும் என்பதை பற்றி மட்டும் யோசித்து கொண்டிருந்தால் சர்வ நிச்சயமாக நீ எல்லாவற்றையும் ஓரிரவிலேயே பெற்று விடுவாய். உன்னுடைய எண்ணங்கள் தான் உன் வாழ்க்கையாக மாறுகின்றது. இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டும் என்று சற்று சிந்தித்து அதை என் பிள்ளை நீ பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து கொண்டிருந்தாலே போதும். இந்த சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் உன்னை நிச்சயமாக வாழ வைத்துவிடும். இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு நன்மைகளும் உன் கண் முன்னாலேயே உனக்கு தெரிய வரும். எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தையுமே அவசரப்பட்டு முடிவெடுத்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களோடு ஒப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், இப்பொழுது நீ ஒரு பொருளை வாங்கச் செல்கின்றாய். அங்கே அதே பொருள் இரண்டு விதமான வகையில் இருக்கின்றது. அதனினுடைய திறமையின் அடிப்படையை கொண்டு ஒன்றினுடைய விலை அதிகமாகவும் ஒன்றினுடைய விலை குறைவாகவும் இருக்கின்றது. விலையினுடைய வித்தியாசம் கொஞ்சம்தான். ஆனால் என் பிள்ளை, இரண்டிற்கும் இடையில் இருக்கின்ற திறமை என்னவென்று பார்க்காமல் நீயோ விலை குறைந்ததை வாங்கி விடுகின்றாய். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இது உழைக்காமல் போகும் பொழுது அதிகம் கொஞ்சம் கொடுத்திருந்தால் போதுமே, நல்ல பொருள் நமக்கு கிடைத்திருக்குமே என்று சொல்லி ஒரு நாள் நீ வருத்தப்படுவாய். அதற்காகத்தான் அம்மா எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்கின்ற விஷயம், எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதற்கு நல்லபடியாக யோசித்து நல்லபடியான சிந்தனைகளோடு இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்குமா நடக்காதா, இதை நாம் இப்படி செய்தால் என்னவாக மாறும், அதை நாம் இப்படி கையாண்டால் அது எந்த விதத்தில் முடியும் என்பது எல்லாம் ஓரளவிற்கு நீ தெளிவாக கற்றுக்கொண்டிருக்க வேண்டும். உன்னுடைய இந்த அறிவுதான் உன்னை வாழ வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. மற்றவர்கள் முன்னிலையில் எந்த ஒரு காரணத்திற்காகவும் என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு விடாதபடி உனக்கான நன்மைகளை எல்லாம் அது பெற்று கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காகவெல்லாமோ இந்த வாழ்க்கையின் மீது உனக்கிருக்கின்ற நம்பிக்கையை இழந்து விட்டது ஒரு காலம். ஆனால் இப்பொழுது இதையெல்லாம் நீ இழந்து விடக்கூடாது. இது உனக்கான நேரம். இப்பொழுதும் விட்டுவிட்டாயானால் இனி இந்த வாழ்க்கை உனக்கு தரவிருக்கின்ற எந்த ஒரு சந்தோஷங்களையுமே கொடுக்காமல் போய்விடும் என்பதனை புரிந்து கொள். நீ பெற நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் வேறு யாராவது பெற்று விடுவார்கள் என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த வாழ்க்கையின் பயணம், இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற நன்மைகள் என்று இவையெல்லாமும் உனக்கு எதை கற்றுக் கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள ஆரம்பித்துவிடு. இனியும் இந்த நிலை உன் வாழ்க்கையில் தொடரக்கூடாது. வராகி இருக்கின்ற இந்த வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷங்கள் பின்தொடர்ந்து வர வேண்டும். எப்பொழுது என்ன நடக்க வேண்டுமோ, எப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை கொடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல என் பிள்ளை நீ ஒவ்வொரு அடியையும் தெளிவாக எடுத்து வைத்து விட வேண்டும். முன்பெல்லாம் எந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கு துன்பத்தை கொடுத்ததோ, முன்பெல்லாம் எந்த ஒரு விஷயம் உன்னை வேதனைப்படுத்தியதோ அந்த விஷயங்கள் எல்லாமுமே இனிமேல் உனக்கு சந்தோஷமாக மாறும். உன்னுடைய வேண்டுதல்கள் வலுப்பெற்று நிற்கின்ற இந்த நேரம் என் பிள்ளை வருந்திய ஒவ்வொரு விஷயங்களுமே உன்னுடைய வாழ்க்கையாக போகின்றது. நீ கேட்டது அத்தனையும் உன் வசமாக போகின்றது. இந்த மங்கள செவ்வாய் கிழமையில் உன் தாயானவள் கொடுக்கின்ற வாக்கு ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையை மிகவும் அழகாக மாற்றும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி தேடி வருவதனாலோ அம்மாவை அலட்சியமாக நினைத்து விடாதே. இந்த தாயானவள் உன் மீது கொண்ட அன்பின் காரணமாக உன்னை தேடி தேடி வருகின்றேன். நான் உன் மீது எந்த அளவிற்கு பாசம் வைத்திருக்கிறேன் என்பதனை உனக்கு மீண்டும் மீண்டும் நான் புரிய வைக்கின்றேன். எப்பேற்பட்ட விஷயமாக உன் வாழ்க்கையில் இருந்தாலும் சரி, நீ நல்ல நிலையில் இருந்தாலும் சரி, மோசமான நிலையில் இருந்தாலும் சரி, எந்த நேரத்திலும் உன்னை அரவணைக்க நான் வருவேன் என்பதைத்தான் உன்னிடத்தில் நான் உணர்த்தி கொண்டிருக்கின்றேன். இந்த சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலையையும் பயன்படுத்தி கொண்டு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்கள் என்னவென்று தெரிந்து கொண்டு உன்னை பகடைக்காயாக மாற்றுவதற்கும் தேவையில்லாத விஷயங்களை செய்வைத்து உன்னை மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்தவும் நிச்சயமாக ஒரு கூட்டம் அங்கே காத்து கொண்டுதான் இருக்கும். இவர்களிடத்திலிருந்து தப்பிக்க வேண்டாம். இவர்களிடத்திலிருந்து முன்னெச்சரிக்கையாக நிச்சயமாக இருக்க வேண்டும். இவர்கள் நினைத்ததையெல்லாம் உன் வாழ்க்கையில் சாதித்து விடுகின்றார்கள். அந்த அளவிற்கு நீ மனதளவில் சாய்ந்து போயிருக்கின்றாய். அதாவது உன்னுடைய மனது எதையுமே முன்னெடுத்து செல்ல தயாராக இருப்பதில்லை. அவர்கள் செய்வதை செய்துவிட்டு போகட்டும், நாம் நம் வேலையை செய்து கொண்டிருப்போம் என்பது போலத்தான் நீயும் நடந்து கொள்கின்றாய். இப்படியே இருந்து கொண்டிருப்பாயானால் எப்பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கான தீர்வுகள் கிடைக்கும்? நீ எப்பொழுது முன்னேறிச் செல்ல துடிக்கின்றாயோ, எப்பொழுது வாழ்க்கையில் உனக்கான முன்னேற்றத்தை அடைகின்றாயோ, எப்பொழுது நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் பெற்றுக்கொள்கின்றாயோ, எப்பொழுது இதுவெல்லாம் உன்னால் முடியும் என்று நீ நம்புகின்றாயோ, அப்பொழுது இந்த வாழ்க்கை நீ கேட்ட அத்தனையும் உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கான விஷயங்களை பெற்றுக்கொள்ள துணிந்து நில். இனியாவது உன்னுடைய சந்தோஷங்கள் அத்தனையும் முழுமையாக உன்னை வந்து சேரும். ஏன் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.